மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய வருடக்கோள்கள் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கணும். கன்னிராசிக்கு இதனால் வரை ஆறாம் இடத்திலிருந்து நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வந்து கண்டக சனியாக பலனை தரப்போகிறார். ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவான் ராசியையே பார் பார்க்கிறார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவற்ற நிலை அப்படிங்கிறது இப்போ உருவாகும். எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவில் ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது இப்போ கன்னிராசிக்காரங்களால் எடுக்க முடியாது. எடுக்கிற முடிவு தப்பாக போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்ப்பதனால் உடல் நலம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். மருத்துவ செலவுகள் அதிக அதிகரி அதிகரிக்கும். தாயாரோட உடல் நலம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு மிக மிக அதிகமாகும். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலைக்கு போகிறவங்களுக்கு மாற்று மதத்தினரால் நன்மைகள் நடக்கும். வெளிநாடு போகிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ வெளிநாடு போகிறதுக்கு சரியான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் சில முடக்கங்கள் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க நண்பர்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் இந்த காலகட்டத்தில் நஷ்டம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, பல வருடங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க இருக்கிற பெண்களுக்கு மாமியாருடன் அளவுக்கு அதிகமான கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதால இந்த பலன் அப்படிங்கிறது குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு மாமியாருக்கும் மருமகளுக்கும் அதிகமான சண்டை வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெண்கள் உடல் நலத்தில் மிக மிக கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு ஏற்படும்.
கணவன் மனைவி உறவில் மிக மிக கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் சொல்கிற விஷயத்தை முழுமையாக ஆராயாமல் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது இவர்களுக்குள் கருத்து வேறுபாடை அதிகரிக்கும், பிரிவுக்கு உண்டான வழிவகையை இது ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரர்கள் எதையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது மிக மிக நன்மை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்குற காலம். வேலை சு வேலைக்கு போகிறவங்களுக்கு தொழிலில் ஒரு மேன்மை ஏற்படும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் பார்த்திங்கன்னா சில நஷ்டங்கள் ஏற்படும் அல்லது சில கடன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுய தொழில் செய்கிறவங்க தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்க தொழிலில் கவனமாக இருக்கணும். வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். வேற்று மதத்தினர் மூலியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கிற காலம். இந்த கண்டகசனியோட காலம் பா பாதிப்பு குறையணும் அப்படின்னாக்க திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த கண்டக சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். நன்றி, வணக்கம்.